அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக நாட்டு கொய்யா பழம் அழகாக பழுத்து இருக்குதுங்க. அது நிறைய பார்த்தீங்கன்னா கிளிகள் வந்து கொத்திட்டு போயிருக்கு. அந்த பழத்தை காமிக்கிறேன். அது மட்டும் செடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாடியில் வச்சுருக்கேன். செடி பாருங்கள், இது ஒரு பாருங்கள் ஜாடி தான் இது. இதில் பாருங்கள், நம்மளுக்கு வந்து எலுமிச்சம்பழ செடியும் இருக்குது. அதோடு சேர்த்து கொய்யா மரம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக போயிருக்குன்ட்டு இருக்கா. இதில் பாருங்கள், நாங்கள் கொய்யா பழம் இங்கே இருக்குது பாருங்கள், இருக்கா. இதை நீ பறிச்சிடலாமா? பாருங்கள், கிளி கொத்திட்டு போயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யாப்பழம். இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கொய்யாப்பழம்ன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கா. இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகளை வைத்து அதில் வரக்கூடிய இந்த பழ வகையிலெல்லாம் நம்ம பறித்து சாப்பிடும்போது ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சி இருக்கும். சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.